ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 9வது வசனம். உங்களில் எந்த மனுஷனாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? என கண்பானவர்களே, நம்முடைய தேவன் யார்? வேண்டிக் கொள்ளுகிறவைகளை கொடுக்கிற தேவன். அவர் எப்படி கொடுக்கிறார் என்று தன்னுடைய அனுபவத்தில் இருந்து சொல்லுகிறார். என கண்பானவர்களே, எபேசியர் 3:20 நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் மிகவும் அதிகமாய் அவர் கொடுக்கிறார். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அவர் எப்படி கொடுப்பதில்லை என்பதை இயேசு இங்கே சொல்லுகிறார். எந்த மனுஷனும் தன்னுடைய மகன் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கும் பொழுது அவனுக்கு கல்லை கொடுக்க மாட்டான். மீனை கேட்கும் பொழுது அவனுக்கு பாம்பை கொடுக்க மாட்டான். என கண்பானவர்களே, ஆண்டவர் எவைகளை கொடுக்க மாட்டார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். என் தேவனுடைய கரத்தில் இருந்து புறப்பட்டு வருகிறவைகள் நன்மையானவைகள். ஆகையினால் தான் வேதம் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பரிபூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்தில் இருந்து இறங்கி நமக்கு வருகிறது. அவரிடத்திலிருந்து வருவதெல்லாம் நன்மையானவைகள், அவரிடத்திலிருந்து வருவதெல்லாம் பரிபூரணமானவைகள். அப்பத்தை கேட்கிற மனுஷனுக்கு அவர் கல்லை கொடுப்பதில்லை. மீனை கேட்கிற மனுஷனுக்கு தன்னுடைய பிள்ளைக்கு அவர் பாம்பை கொடுப்பதில்லை. என கண்பானவர்களே, இங்கே ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார். மகனுக்கு அவர் எப்பொழுது அவர் நமக்கு, அவர் நாம் கேட்கிறதை நமக்கு தருகிறார். கேட்கிறதை அவர் நாம் கேட்கிறதை அவரிடத்தில் கேட்கிற வண்ணமாக அல்லது நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் மிகவும் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு நம்மிடத்திலே இருக்க வேண்டிய ஒரு அனுபவம் மகன் அல்லது மகள் என்கிற அனுபவம். நீங்கள் அவருடைய மகனாய் இருக்கிறீர்களா? நீங்கள் அவருடைய மகளாய் இருக்கிறீர்களா? ஆண்டவருக்கு பேர பிள்ளையே கிடையாது. ஆண்டவருக்கு எல்லாரும் பிள்ளைகள் தான். என கண்பானவர்கள், ஒரு வீட்டில் தாத்தா பாட்டி அப்பா அம்மா பிள்ளைகள் இருக்கலாம், பேர பிள்ளைகள் இருக்கலாம். ஆனால் இயேசுவுக்கு தாத்தாவும் பிள்ளைதான், மகன்தான் மகள் தான். தாத்தா பாட்டியும் அம்மா அப்பாவும் மகன் மகள் தான். இயேசுவுக்கு பிள்ளைகளும் மகன் மகள் தான், பேர பிள்ளைகளும் மகன் மகள் தான்.
எல்லாருக்கும் ஆண்டவருக்கும் இடையில் உள்ள நேரடி தொடர்பு. என கண்பானவர்களே, ஆண்டவர் நேரடியாய் நம் ஒவ்வொருவரோடு தொடர்பு கொள்ளுகிறார் மகன் மகள் என்ற உறவில். இந்த உறவு எப்படி உண்டாகிறது? யோவான் 1:12 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி, அவருடைய மகனாய் மகளாகும்படிக்கு அவர் அதிகாரம் கொடுக்கிறார். கிருபை கொடுக்கிறார் என்று சொல்லவில்லை, அதிகாரம். அந்த அதிகாரத்துக்குள்ளே கிருபை உண்டு, வல்லமை உண்டு. அந்த அதிகாரத்திற்குள்ளே எல்லாமும் உண்டு. எங்கள் தேவாதி தேவனை நீங்கள் நோக்கி பாருங்க. இன்னைக்கு அவரும் நீங்களும் பிள்ளை தகப்பன் என்ற உறவுல இருக்கிறீங்கன்னா அவர் உங்களுக்கு ஒருபோதும் அப்பத்தை கேட்டு கல்லை கொடுக்க மாட்டார், மீனை கேட்டு பாம்பை கொடுக்க மாட்டார். அப்பத்தையும் மீனையும் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் மிகவும் அதிகமாய் கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரம தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களோடு பேசி எங்களுக்கு நீர் கொடுக்கிற தெய்வன் எப்படி கொடுக்கிற தெய்வன் என்கிறதை கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி. Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், Abraham Nagar, Periyanayagapuram, Thoothukudi 628101.